உலகெங்கிலும் இருக்கும் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடைசி 30 நாட்கள், இதே ஆர்னிகா நாசர் டைட்டில் மாதிரி இருக்கு. கடைசி 30 நாட்கள் என்னன்னா 2025க்கு சொன்னேங்க. 2025 இறுதி 30, 2026 வரப்போகிறது. நம் மகிழ்ச்சியுடன் அதை வரவேற்க போகிறோம். இந்த 30 நாட்கள்ல நம்ம எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்றோம், ஃபோக்கஸ் எதெல்லாம் நம்ம வந்து மிஸ் பண்றோம், எது எதெல்லாம் இன்னும் தீவிரமாக செயல்படணும், எது எதெல்லாம் அவேராக இருக்கணும், எது எதெல்லாம் நமக்கு வேணவே வேணாம் போன்ற நிறைய விஷயங்கள். எந்தெந்த ராசிக்காரர்கள் குருவனுடைய அதிச்சாரமாகட்டும், சனியினுடைய வக்ர நிவர்த்தி ஆகட்டும், பல நல்ல விஷயம் நடக்க போகுதுங்க. இதனால எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குழந்தை பிராப்தி ஏற்பட போகிறது, யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் திருமணம் செய்து கொள்ளப் போகிறீர்கள் என்பதை ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, விருச்சிக ராசிக்காரர்கள்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love you all. காரணம் என்ன அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரர்கள் உலகிலே மிக அழகானவர்கள். நீங்கள் இந்த உலகத்தில் எந்த கண்ட்ரியில் இருந்தாலும் எங்கிட்ட தான் ஜாதகம் பார்க்கணும். ஏன்னா இந்த அளவுக்கு காதலிக்கிற ஒரே ஆள் நான் ஒருத்தன் மட்டும்தான். எங்களுக்கு வேற எங்கும் கிளைகள் இல்லை, எங்கிட்ட மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். அப்போ ராசியில யார் யார் இருக்கா? செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். கூட யார் இருக்கா? ஏழுக்குடிய சுக்கிரன் இருக்கார். இளமை திரும்பதே தனனா நன்னா ஜிம்முக்கு போக போறீங்க. பேசிட்டு இருக்கிற இந்த நேரமே ஜிம்முக்கு நீங்க ட்ராக்ஸு ஷூலாம் போட்டுட்டு தான் இதை கேட்டே இருப்பீங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில் ஒரு மனிதனுக்கு காதல் மட்டும் வந்துருச்சுன்னா அவன் என்ன பண்றான்னு அவனுக்கே தெரியாது. அதான் விஷயம். ஆனால் இப்பெல்லாம் பிரச்சனை என்னன்னா, சின்ன பசங்களுக்கு காதல் வரமாட்டேங்குது, இப்பெல்லாம் பெரிய பசங்களுக்கு காதல் வருது. அதான் இப்போ பயம். ஓ, இப்போ ராசியில யார் இருக்கா? யார் யார் இருக்கா? சுக்கிரன். சுக்கிரன் ராசிநாதனோடு சேர்ந்து விட்டான். அப்போ என்ன ஆகும்னா காதல் வரும். அடுத்ததாக அதெல்லாம் விடுங்க சார், பொழப்பை பத்தி பேசுவோம் சார். பொழப்பு 9லே குரு, உச்சம் பெற்ற குரு. சாதாரண குரு 9க்கு வந்தாலே ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருன்னு சொல்லுவாங்க. சாஸ்திரப்படி என்ன சொல்லுகிறது வேதங்கள்? 9லே குரு இருந்தால் ஓடிப்போன குருவை நம்பி ஊரை விட்டு கூட ஓடி போலாம். ஆனா இந்த குரு வீரபாண்டிய குரு, ஒரு உச்சம் பெற்ற குரு. அப்ப என்ன பண்றாரு அவர்? 5ஆம் பார்வையா ஃபர்ஸ்ட் உங்களை தான் பாக்குறாரு, உங்க உடம்ப பாக்குறார். உடம்புல இருக்க ரோகங்கள் சரியாகிறது, தைரியம் வருகிறது, எதையும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை வருகிறது. நண்பர்களே, நோய் சரியாகிறதுக்கு கூட டாக்டர் என்ன சொல்றாங்க சொல்லுங்க? அவருக்கு பிடிச்சவங்களாம் கூட்டு வந்து பேச சொல்லுங்க, அவரால் முடியும், அவரால் முடியும்னு அவரை நம்ப சொல்லுங்க என்று சொல்லுவாங்க. மனதின் நீளம் வாழ்வின் நீளம். மனசு நினைச்சா கால் அடி எடுத்து, எத்தனையோ பேர் ஐசியூல இருக்கிறவங்க இதை பார்ப்பீங்க. ஐசியூல இருக்கிறவங்க நோயாளிகள், என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு சார், ஒரு ஆக்சிடென்ட் என் வாழ்க்கையை புரட்டி போட்டுருச்சு, கை கால் உடஞ்சி போய் படுத்திருக்கேன், போனா போதும் சார், ஒரு 6 மாசம் அவ்வளோதான், எல்லாம் சரியாயிடும்.
You can lose anything in this world, you can start anything from the scratch, you can start anything, you can start, you can என்ன சொல்றது, இழந்த உடலை திருப்பி எடுக்கலாம், இழந்த பணத்தை திருப்பி வாங்கலாம். But the thing which is never come back is hope. உங்க நம்பிக்கை இழந்துட்டீங்கன்னா உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. அதை மட்டும் இழக்கக்கூடாது. அப்போ ராசியை குரு பார்க்கும் பொழுது எந்திரிச்சு வரீங்க, எதிர்த்து நில் எதிரியே இல்லை, அந்த தைரியம் தான் சார் மேட்ரு. நான் கூட இதெல்லாம் கேட்டுட்டு தைரியமா என் பொண்டாட்டிட்ட போவேன். எதிர்த்து நில் எதிரியே இல்லை, ஒரே வார்த்தை தான் சார், அப்படியே ஆஃப் ஆயிடுது. அது என்னன்னு தெரியல, அது என்ன மாயமோ தெரியல, மந்திரமோ தெரியல. அது ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா, ராசிநாதன் செவ்வாய் பார்க்குற மாதிரியே 5ஆம் இடத்துல சனி பகவான் வேற வக்ர நிவர்த்தி அடைகிறார். நிறைய பேருக்கு குழந்தைகள் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்துல தான் பிறக்கும். குழந்தைகள்ல ஆமா ஆமா, டபுள்ஸ் ட்வின்ஸ்லாம் பிறக்கும், ட்வின்ஸே பிறக்கும். குரு பகவான் உச்சம் இல்லையா, 2 5 கூடிய ஒரு உச்சம், ட்வின்ஸ் பிறக்கும். இதெல்லாம் சூப்பர் சார். 4ஆம் இடத்துல ராகு, இங்கே தான் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். 4லே ராகு இருக்கிறதும் ஒண்ணுதான், நாகப்பாம்போடு படுத்துக்கொள்வதும் ஒன்றுதான், ரெண்டும் ஒண்ணுதான். ஏன்னா 4ஆம் இடத்து ராகு பகவான் நற்பெயரை கெடுப்பார். நான் அடிக்கடி ஒரு காமெடி கூட சொல்லுவேன். ஒரே ஒரு நாள் ஒரு மெசேஜ் வந்தது, ஓப்பன் பண்ணா அனுப்பிரியான்னு போட்டிருந்தது. என்ன அனுப்பிரியான்னு கேட்டேன். அதுக்கு போய் கோச்சிட்டு அது பிளாக் பண்ணிட்டு போயிடுச்சு. அந்த மாதிரி தான் நான் ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது. ஆஃபீஸில் கோ எம்ப்ளாயர் யாராவது ஒர்க்கர் லேடிஸ் இருந்தாங்கன்னா, அம்மா வணக்கம்மா, உங்களுக்கு எனக்கு பேச்சே இல்லைம்மா, நான் ஜெய் ஆஞ்சநேயா, நான் வந்து அந்த மாதிரி ஆயிடணும். பெண்கள் பக்கம் பார்க்கவே கூடாது. எதுக்கு பார்த்துக்கிட்டு நமக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காங்க, நம்ம வேற அழகா இருக்கோம், 4 பேர் I love யூட்டாங்கன்னா நம்ம வீட்டில் பிரச்சனை வருமா வராதா? அப்போ 4ஆம் இடத்து ராகு இப்படி பிரச்சனை பண்ணா கூட பரவாயில்ல, உங்க பேரை கெடுத்து விடுவார். சம்பந்தம் இல்லாம உங்க ஒய்ஃபே உங்கள்கிட்ட கேட்பாங்க, நைட் ஆனா யாரு கூட தான் நீ பேசிட்டு இருக்க அப்படின்னு. அங்கு கடங்காரன் பேசிட்டு இருப்பான், நாளைக்கு காலையில இஎம்ஐ கட்டுவியா, கட்டுறண்டா இருறா, நைட்டு போய் போன் பண்ணிட்டு இருக்க, கட்டுறடா இருறா, என் பொண்டாட்டி சந்தேகப்படுறாடா. ஆனா உங்களுக்கு வர்ற பேர் என்ன? பனைமரத்தடியில உட்காந்து பால் குடிச்சாலும் கல்லு குடிச்ச மாதிரி தான் சொல்லுவாங்க. 4ஆம் இடத்து ராகு பெயரை கெடுப்பார். நண்பர்களே ஜாக்கிரதையா இருங்க. டைவர்ஸ் ஆகிற வரைக்கும் போயிடும், டைவர்ஸே ஆயிரும். அப்ப விருச்சிகராசிக்காரர்கள் என்ன ஆகும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆண்களா இருந்தா பெண்கள்கிட்ட போகவே கூடாது, பெண்களா இருந்தா ஆண்கள்கிட்ட பேசவே கூடாது. பார்த்துக்கோங்க, பொது சமூக வலைதளங்கள்லேயும் சரி, நீங்க எதையாவது ஒரு போட்டோ அனுப்பி அதுக்கு ஏதாவது ஒரு பேர் வச்சு விட்ருவாங்க. அதனால தேவையில்லாத இதெல்லாம் வந்து ஒரு பொட்டி கேஸு, இதெல்லாம் மாட்டினீங்கன்னா அசிங்கமாக போயிடும். அதனால இதெல்லாம் மாட்டிக்காம இருங்க. ஸோ அடுத்ததாக 3ஆம் இடத்துல குரு பார்க்கிறார். அடுத்ததாக குரு 5 பார்க்கிறார். அடடா, 10 குடைய சூரியன் வேற உடம்புல இருக்கார். எந்திரிச்சோன்ன கட்டாயத்தை காலையில் எழுந்து முடிச்சு விட்டு கோயிலுக்கு போக போறேன் கடவுளை. காலைல எந்திரிச்சோன்ன வேலை பார்க்கணும். காலைல 6 மணிக்கெல்லாம் துடியாயிருவீங்க.
ரொம்ப நல்லா இருக்க போறீங்க, நம்புங்க, சூப்பராக இருக்க போறீங்க. ஒரே ஒரு விஷயம், கடும் பிரம்மச்சரிய விரதத்தை இன்னிலிருந்து எடுங்க. மற்றபடி 31 தேதிக்குள்ள மற்றபடி சூப்பராக இருப்பீங்க. நண்பர்களே, இந்த 2025 கடைசி 30 நாட்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இதுல முக்கியமான விஷயமே என்னன்னா, சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி நவம்பர் 28ஆம் தேதிக்கு அப்புறம். Mister Shani is given all the problems to everyone. ஆனால் இப்போ அவர் now clear ஆயிட்டார், அவர் சரியாயிட்டார். வக்கரம் பெற்றவர் ரிகாபிலேஷன்லாம் போயிட்டு வந்து இப்போ சரியாயிட்டார். இப்போ வக்கரெல்லாம் உக்கரெல்லாம் சரியா போச்சு. அப்போ ராசியிலே இப்போ மீனத்தில் இருந்த சனி பகவான் மீண்டும் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார். இந்த பக்கம் என்னன்னா, குரு பகவான் அதிச்சாரமாக பெயர்கிறார், கடகத்தில் உச்சம் பெற்று இருக்கிறார். உலகத்துக்கே குரு பகவானுடைய உச்சமும் சனியினுடைய வக்ர நிவர்த்தியுமாக சேர்ந்து என்னென்னமோ பண்ண போது முக்கியமான 4 கிரகங்கள் தனுசுல வந்து அமர்கிறது. காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்திலே 4 கிரகங்கள். இந்த 4 கிரகங்களும் நல்லா இருந்த ஊரும் 4 பேரும் அந்த மாதிரிதான். இந்த 4 பேரும் தனுசு ராசியில உட்கார்ந்துருக்கும் போது குரு பகவான் பார்வை வேற படும்போது பொன்னான விஷயங்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. இந்த 4 கிரகங்களுடைய பெயர் சஞ்சாரம் நிறைய நல்ல விஷயங்களை இந்த உலகத்தில் உண்டாக்குகிறது. எப்பொழுதுமே ஒரு விஷயம் என்னோட ஃபேவரட் டைலாக் சொல்லுவேன், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார். சனி நார்மல் ஆயிட்டார். இத்தனை நாளா சனி கொஞ்சம் வேலை மேல இருந்தார், இப்போ நார்மல் ஆயிட்டார். இப்போ நார்மலாகி இப்போ திரும்ப உலகை ரட்சிக்க ஆரம்பித்து விட்டார். நிறைய நன்மைகளை தரப்போகிறார். குரு பகவானுடைய பார்வை சனி மேல படுது. இதுல சூப்பரான விஷயம் என்ன சொல்லட்டுமா? குரு செவ்வாயை பார்ப்பது குரு மங்கள யோகம். குரு சந்திரனுடைய வீட்டுல உச்சம் பெறுவது குரு சந்திர யோகம். உச்சம் பெற்ற குரு பகவான் 9ஆம் பார்வையா சனியை பார்க்கறது வக்கர சனி, அதாவது அஷ்டம சனி, வக்கர சனி, கண்டக சனி. நிறைய பேருக்கு சனி ப்ராப்ளம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அதை குரு பார்த்து காம்பன்சேட் பண்றது. எப்படின்னா, ஒரு குழந்தை அப்படி ஓடிட்டு இருக்கு, ஒரு அம்மா அப்படி பார்க்குறாங்க, அப்படி பார்த்து அப்படி பார்க்குறாங்க, பார்த்து என்ன அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, என்ன ஒன்றும் இல்லை, அந்த குழந்தை உள்ளே வந்துடுது. அந்த மாதிரி தான் சனி பகவானை வந்து குரு பார்க்குறாரு, என்னப்பா அப்படின்னா ஒன்றும் இல்லைங்கய்யா, நீங்கள் பாருங்க அப்படிங்கிற மாதிரி குரு வந்து என்ன பண்றார், சனியை பார்த்து கூல் டவுன் பண்றார். அப்போது இந்த சனி வந்து என்ன ஆகுதுன்னா நார்மல் சனியாக மாறிடுறார். ஸோ இதெல்லாம் தான் இந்த 30 நாட்களில் நடக்கின்ற ஒரு பெரிய பிரதானமான ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. இதுல இந்த செவ்வாவோட சேர்ந்த சூரியனும் புதனும், காலபுருஷனுக்கு 3 6 கூடிய புதனும் எல்லாருமா சேர்ந்து ஒரு 15 தேதி வரைக்கும், டிசம்பர் 15 வரைக்கும் 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காங்க. இது அதுக்கு அடுத்த ஒரு நல்ல விஷயம். ஆனா 6 கூடிய புதன் 8ல மறைஞ்சா விபரீத ராஜயோகம். நிறைய பேருக்கு கடன் அடைப்பது, நிறைய பேருக்கு வந்து 2 உங்களுக்கு வந்து சுக்கிர பகவானும் கூட சேர்ந்து இருக்கிறதுனால நிறைய பேருக்கு கல்யாணம் ஆக போகுது. இந்த 30 நாட்களில் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகிறது. வாழ்க்கையினுடைய அடுத்த படி, நிறைய பேர் கோல் வச்சிருக்கீங்க லைஃப்ல, இதை தான் அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா அந்த டார்கெட்டை நோக்கி நீங்க சிறப்பாக செயல்பட போறீங்க. ஆக சிறப்பு. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.